மகளே, எந்தன் மகளே, நீ உனது வாழ்வில் எவ்வளவு முயன்றாலும் மீண்டும் மீண்டும் ஏதோ ஒரு தடங்கல் வந்து வாழ்வில் முன்னேற விடாமல் தடுக்கின்றதே, அது என்ன என்று தானே நீ கேட்கப் போகிறாய். அவையெல்லாம் நீ சென்ற ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்கள். அவற்றை நீ கடந்து விட்டாய். ஆம் மகளே, நீ சென்ற ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களின் விளைவுகளை நீ இந்த ஜென்மத்தில் கடந்து விட்டாய். ஆம், நன்றாக கேள். நீ உனது வாழ்வில் இனிமேல் பல சந்தோஷங்களையும் மகிழ்ச்சியான தருணங்களையும் வெற்றிகளையும் வாரி குவிக்கப் போகிறாய். என் மகள் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாள். அதை நான் கண்டு ஆனந்தம் கொள்ளப் போகிறேன். எனது மகள் இனிமேல் யாரும் அசைக்க முடியாத உயரத்திற்கு செல்லப் போகிறாள். ஆம் மகளே, நீ என்னை தினமும் பிரார்த்தனை செய்து கொண்டே இரு. ஒரு நாள் வெகு விரைவில் உன்னை வந்து சேரும். அந்த நாள் யாரும் எண்ண முடியாத உச்சத்திற்கு நீ உயர்ந்து இருப்பாய். ஓம் சாய்ராம்.
विमलमचलं सर्वधी।